ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக தாய்ப்பால் தினம். ஸோ அதை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு பேச போகிறோம். என் குடும்ப ஆரோக்கியம் என் கையில் நம்ம ஒவ்வொருத்தங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளோட குடும்ப ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தங்களும் தன்னோட ஆரோக்கியத்தை பற்றி நினைக்கணும். என்னப்பா ஆரோக்கியம் ஆரோக்கியம் ஆரோக்கியம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. நம்ம உடல்ல எந்த நோயும் இல்லாத இருக்கிறதே பெரிய ஒரு செல்வ சேமிப்புக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சேகரிக்கிறது எல்லாமே நம்ம நோயோடு இருந்தோன்னா அந்த நோய்க்கே சரியா போயிடும். ஸோ நம்ம வந்து ஃபுல் நம்ம ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். ஓகே, இன்னைக்கு தாய்ப்பால் தினம்ன்றதால நம்ம ஃபுல்லாக தாய்ப்பாலை பற்றி தான் வந்து பேச போகிறோம். தாய்ப்பாலோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளோட ஹெ வந்து பியூட்டி குறைஞ்சிரும், நம்ம ஹெல்த் வந்து ஃபேஸ் சேக் ஆகிடும், அப்புறம் இளமை குறைஞ்சிரும், அப்படி இப்படின்னு என்னென்னவோ ரீசன்ஸ்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களோட ஆரோக்கியமும் சரி, ஒவ்வொரு வந்து உறுப்புகளுக்கும் தாய்ப்பால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலை மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். குழந்தைங்க ரொம்ப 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 ஆரோக்கியம் ஹெல்த்தியாக இருக்கணும்னா தாய்ப்பால் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓகே தாய்ப்பால் வந்து கொடுக்கணும். ஒரு சிலருக்கு ஓகே, ஒரு சிலர் தாய்ப்பால் அவாய்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்ஸ். ஓகே, தாய்ப்பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் சுரப்பு இருக்காது, தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படின்னு தெரியாது, குழந்தைங்களுக்கு தா பால் கொடுக்கறது வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் வந்து தன் பால் வந்து சத்தானதாக கொடுக்கணும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் குழந்தைங்களுக்கு பால் நல்லா பால் கிடைக்கிறதுக்கு தாய்மார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் குழந்தைக்கு நம்ம பால் ப பால் கொடுக்க போகிறோம். நமக்கு பால் குழந்தைக்கு நல்லா போதுமான அளவுக்கு பால் வரணும், நல்லா ஃபீல் பண்ணணும். இது என்ன, இது வந்து ஒரு மாதிரி விளையாட்டு தான், ஒரு என்ன காமெடியாக பேசுகிறீங்க அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்க போகிறோம் அப்படின்னா எனக்கு நல்ல பால் கிடைக்கணும், நம்ம மைண்டில் வந்து குழந்தைக்கு நல்லா சஃபிஷியண்ட்டாக பால் கொடுக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் செட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். என் என் குழந்தை அழுதாவே அடுத்த செகண்ட் நான் ஃபீல் பண்ணுவேன், குழந்தைக்கு பால் கொடுக்கணுமேனா நல்லா பால் சத் நல்லா வந்து பால் சுரக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி குடிச்சுக்கணும். நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்க போறோம்னா வந்து அந்த டைம்ல நல்லா தண்ணி குடிச்சுக்கணும், கொஞ்சம் நம்ம டயர்டாகவும் ஆக மாட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பால் சுரக்கிறத வைக்கிறதுக்கு என்ன பொருள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூண்டு. எல்லாருமே காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பூண்டு லேகிய மாதிரி பண்ணி வச்சுப்பாங்க, கருப்பட்டியில சேர்த்து பூண்டை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து கருப்பட்டி போட்டு அதை வந்து ஒரு லேகிய மாதிரி பண்ணி வச்சுட்டு பூண்டை சாப்பிடுவாங்க. பூண்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. பூண்டு வந்து அதிகமாக வந்து பாலில் வேக வச்சு சாப்பிடலாம். பால் நல்லா காயும் போது பூண்டை உரிச்சு போட்டு பூண்டு பால் அப்படிலாம் வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி பூண்டில் நிறைய ரெசிபி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். அந்த மாதிரி ஒரு ஒரு மருத்துவ குணம் கொண்ட பொருள் எதுவுமே இல்லை. என்னென்ன பிரச்சனையெல்லாம் விரட்டி விடுன்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கும்போதும் சரி, அப்புறம் feeding உமனாக இருந்தாலும் சரி, கன்சீவ் டைம் உடம்பு ஹீட்டு, என்னென்னவோ பிரச்சனைக்கு மலச்சிக்கல்ல வந்து வரும். அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஏதாவது ஒத்துக்கலைன்னா மலச்சிக்கல் வரும் இல்லையா? வெந்தயம் வந்து அதை வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிடும். வெந்தயத்தை வந்து டெய்லி, ஆனால் லிமிட்டடாக எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் தான் வந்து வெந்தயம் வந்து இன்டேக் பண்ணணும். வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அப்படி குடிக்கலாம். இல்லைன்னா வெந்தயத்தையும் சீரகம், இல்லை ஒரு சிலர் சோம்பு அதெல்லாம் கொதிக்க வச்சு அதை வந்து ட்ரிங்க் மாதிரி குடிப்பாங்க, பால் வந்து நல்லா வந்து சுரக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப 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 நல்ல விஷயம். இதை நம்ம வெந்தயம் வந்து எடுத்துக்கிறதால என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சுகர் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதை நம்ம இந்த வெந்தயத்தை நம்ம பால் சுருக்கிறதுக்கும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுகர் போன்ற பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து வெந்தயத்தை வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு விஷயம், ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நல்லா தண்ணி குடிக்கணும், பூண்டு பால், பூண்டு சம்மந்தமான விஷயங்கள் எடுத்துக்கிறது, வெந்தயத்தை வந்து இன்டேக் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஈஸி. அடுத்து காய்கறிகள் போகும்போது புடலங்காய் சொல்லுவாங்க இல்லையா, புடலங்காய் போடு நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க. அந்த புடலங்காய் வந்து ரொம்ப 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 நல்லது தாய்ப்பாலுக்கு. அவ்வளோ சூப்பரான ஒரு காய்னா அந்த புடலங்காய் தான். அந்த காயும் வந்து உணவில் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயமா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஓகே ஆகும். அதுக்கு அடுத்து முருங்கைக்கீரை, கீரை வகைகள்ல வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். நல்ல பால் சுரப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து என்னன்னே தெரியாது, என்ன இது எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். அடுத்து இதெல்லாம் வந்து மினிமம் பட்ஜெட், நம்ம பட்ஜெட்ல இருக்கும். ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி என்னன்னா பால் சுறா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தியா பாத்தீங்களா? அது ஒரு சிலர்லாம் வந்து பால் சுறா குழந்தை பிறந்த உடனே பால் சுறாலாம் வந்து புட்டு மாதிரிலாம் செஞ்சு கொடுவாங்க. பால் சுறா கருவாடுன்னு வந்து கிடைக்கும் கடைகளில் வாங்கி வந்து அதை வந்து குழம்பு மாதிரி வச்சு வந்து கொடுக்கலாம். அது வந்து அதை கொஞ்சம் வந்து ரேட் அதிகம். மற்றதெல்லாம் நம்மளால ரெகுலராக பண்ண முடியும். இந்த கருவாடோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகம். ஓகே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த பால் சுறா கருவாடு நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பயங்கர எஃபிஷியண்ட்டாக இருக்கும், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மிக மிக முக்கியம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் குழந்தைங்களுக்கு மூணு வருஷம் ஸ்கூல் போயிட்டு வந்தெல்லாம் குழந்தைங்க பால் குடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம நம்மளோட பியூட்டியெல்லாம் வந்து இப்போ எத்தனையோ விஷயங்கள் வந்துருச்சு. டயட் ஃபாலோ பண்ணுறாங்க, பியூட்டி டிப்ஸ்லாம் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜில் நம்மளோட ஹெல்த்தை நம்ம ஈஸியாக டேக் ஓவர் பண்ணி நிறைய ஃபுட் இருக்குது நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு. அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு நம்ம திரும்ப பேக் நார்மலுக்கு வந்துடலாம். நம்மளோட இளமை எங்கேயும் போயிடாது. தாய்மை அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரம் மாதிரி. அதுக்கு எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ கிடைச்ச வரத்தை நம்ம வீண் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். இதே எனக்கு தெரிஞ்ச சில வந்து விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. அடுத்தடுத்து என் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த ஹெல்த் டிப்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். என்னோட இந்த மாதிரி பிடிச்சிருக்கு இல்லை இந்த வேறு ஏதாவது ப்ரெக்னன்சி சம்மந்தமாவோ இந்த feeding சம்மந்தமாவோ இல்லை வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர்.